Praise the Lord brothers and sisters. முத்தெடுக்கவா 2025ஆம் ஆண்டிற்கான வேதாகம தேர்வு மத்திபர் பிரிவு வினாத்தாள் விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வேத பகுதி மத்தேயு. நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருப்பீர்கள் என்று சொல்லி பார்க்கலாம் வாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
முத்தெடுக்கவா 2025ஆம் ஆண்டு வினாத்தாள் பிரிவு மத்திபர் வேத பகுதி மத்தேயு. மத்திபர் பிரிவு வினாத்தாளின் முதல் பிரிவில் 25 மதிப்பெண்களுக்கு சரியான விடையை தெரிந்தெடுக்க கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம் இதற்கான விடைகளை. கேள்வி எண் 1. யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று ஏரோது கேட்டபொழுது அவனும் அவனோடு கூட டேஸ் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். விடை எருசலேம் நகரத்தார் அனைவரும். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 2. யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல என்று உரைத்த தீர்க்கதரிசி யார்? விடை மீகா. மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் உள்ளது. கேள்வி எண் 3. யோவான் ஸ்நானன் யார் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதைக் கண்டு விரியன் பாம்பு குட்டிகளே என்று அழைத்தார்? விடை பரிசேயர் மற்றும் சதுசேயர். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசு நியாயப்பிரமாணத்தை டேஸ் வந்தார் நிறைவேற்றுகிறதற்கு. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 5. பரலோகத்தில் இருக்கிற பிதா இவர்கள் மேல் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறார். விடை தீயோர் நல்லோர் மேல். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். கேள்வி எண் 6. நீங்கள் உபவாசிக்கும் போது இவர்களைப் போல் இராதேயுங்கள். விடை மாயக்காரர். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 7. இயேசு புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள் என்று இவர்களிடம் சொன்னார். விடை யோவானின் சீடரிடம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனங்கள் வரை. கேள்வி எண் 8. இவர்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று இயேசு சொன்னார். விடை கோராசின் பெத்சாயிதா. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 9. இயேசு தாம் வளர்ந்த ஊரிலே வந்து ஜெப ஆலயத்திலே உபதேசம் பண்ணினதை குறித்து அவர்கள் டேஸ். விடை இவையெல்லாம். அதாவது ஆச்சரியப்பட்டார்கள், இடறல் அடைந்தார்கள், அவிசுவாசம் கொண்டார்கள். மூன்று விடைகளுமே சரி. எனவே சரியான விடை இ இவையெல்லாம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 54 முதல் 58 வசனங்கள் வரை. கேள்வி எண் 10. இயேசு பேதுருவை பார்த்து சாத்தானே டேஸ் சிந்தியாதிருக்கிறாய் என்றார். விடை தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாதிருக்கிறாய் என்றார். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
கேள்வி எண் 11. எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன் என்று இயேசு சொன்னது? விடை இளைஞனை சொஸ்தமாக்க சீஷர்களால் கூடாமற் போனபோது. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 14 முதல் 18 வசனங்கள் வரை. கேள்வி எண் 12. தேவனாலே எல்லாம் கூடும் என்று இயேசு சொன்னது? விடை சீஷர்கள் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றபோது. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 25 மற்றும் 26 வசனங்கள். கேள்வி எண் 13. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைவது? விடை இவ்வாழ்க்கையில். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். வேதாகம விளக்கவுரையில் இவ்வாறாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இழந்து போன உறவுகளை ஈடு செய்யும் வகையில் உலகமெங்கிலும் உள்ள விசுவாசிகளின் ஐக்கியத்தை பெறுவார்கள். அவர்கள் இழக்கும் ஒரு வீட்டிற்கு பதிலாக 100 கிறிஸ்தவ வீடுகள் அவர்களை அன்புடன் வரவேற்கும். கேள்வி எண் 14. தோட்டக்காரர் ஊழியக்காரரையும் குமாரனையும் கொன்ற உவமையை தங்களை குறித்து சொல்லுகிறார் என்று அறிந்து கொண்டது யார்? பரிசேயர் மற்றும் பிரதான ஆசாரியர். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33 முதல் 45 வசனங்கள் வரை. கேள்வி எண் 15. இயேசு நியாய தீர்ப்பில் தண்டனையை இவ்வாறு குறிப்பிட்டார். விடை அழுகையும் பற்கடிப்பும். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 40 முதல் 42 வசனங்கள் வரை. கேள்வி எண் 16. இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றது யார்? சீஷர்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9 வசனங்கள். கேள்வி எண் 17. மனுஷகுமாரனுடைய வருகை எப்படி இருக்கும்? விடை மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 18. ஆண்டவர் வருவாரென்று நீங்கள் விழித்திருங்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். கேள்வி எண் 19. பரலோக ராஜ்யம் இதற்கு ஒப்பாய் இருக்கிறது. விடை இவையெல்லாம். விதைக்கிறவனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மீன்களை சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். பொக்கிஷத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். எனவே விடை இ இவையெல்லாம். கேள்வி எண் 20. வேதபாரகரும் பரிசேயரும் இவருடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். விடை மோசே. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 21. எவனாகிலும் இதன் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்று வேதபாரகரும் பரிசேயரும் சொன்னார்கள். விடை பலிபீடத்தின் மேலிருக்கிற காணிக்கை. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 22. யூதாஸ் வெள்ளிக்காசை இங்கு எறிந்துவிட்டு சென்றான். விடை தேவாலயத்தில். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
கேள்வி எண் 23. இவர்கள் சிலுவையிலிருந்த இயேசுவை தூஷித்தார்கள். விடை அ மற்றும் ஆ, இரண்டு கள்ளர் மற்றும் பிரதான ஆசாரியர். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 41 முதல் 44 வசனங்கள் வரை. கேள்வி எண் 24. வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளின கர்த்தருடைய தூதனுடைய வஸ்திரம் டேஸ் வெண்மையாகவும் இருந்தது, உறைந்த மலையைப் போல. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 25. கல்லறையினிடத்தில் தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, இயேசு உங்களுக்கு முன்னே டேஸ் போகிறார் என்றார்கள். கலிலேயாவுக்கு போகிறார் என்றார்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இரண்டாவது பிரிவில் 20 மதிப்பெண்களுக்கு கோடிட்ட இடம் நிரப்புக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. ஜீவனுக்கு போகிற வாசலை டேஸ் சிலர், கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 2. யோவான் போஜனபானம் பண்ணாதவனாய் வந்தான், அவன் டேஸ் பிடித்திருக்கிறவன் என்றார்கள். பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 3. டேஸ் நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய் என்று இயேசு சொன்னார். வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 4. டேஸ் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். நீதிமான்கள். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 5. ஏரோது தன் சகோதரன் மனைவி டேஸ் வைத்திருந்தான். ஏரோதியாளை. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். கேள்வி எண் 6. டேஸ் நாட்டின் மனுஷர் இயேசுவிடம் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் அவர்கள் தொடவிடும்படி வேண்டிக் கொண்டார்கள். கெனேசரேத்து நாட்டின் மனுஷர். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 34 முதல் 36 வசனங்கள் வரை. கேள்வி எண் 7. வாயிலிருந்து புறப்படுகிறவைகளே மனுஷனை டேஸ் தீட்டுப்படுத்தும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 8. யூதாவின் ராஜாக்களில் அதிகமானோரின் பெயர்கள் டேஸ் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கேள்வி எண் 9. நாய்க்குட்டிகள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் டேஸ் தின்னுமே என்றால் துணிக்கைகளை. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 10. புருஷர் 4000 பேர் சாப்பிட்ட பின் இயேசு படவில் ஏறி டேஸ் எல்லைகளில் வந்தார். மக்தலாவின் எல்லைகளில் வந்தார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 38 மற்றும் 39 வசனங்கள். கேள்வி எண் 11. இயேசு டேஸ் திசைகளில் வந்தபோது சீஷரை நோக்கி, என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். விடை பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 12. உயர்ந்த மலையின் மேல் இயேசு அவர்களுக்கு முன்பாக மறுரூபமான போது அவர் வஸ்திரம் டேஸ் போல வெண்மையாயிற்று.
வெளிச்சத்தைப் போல. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 13. உன் சகோதரன் குற்றம் செய்தால் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் டேஸ் அவனுக்கு உணர்த்து. குற்றத்தை. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 14. நீ டேஸ் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்றார் இயேசு. ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 15. புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை டேஸ் ஆளுகிறார்கள். இருமாப்பாய். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 16. அவர்கள் டேஸ் இருந்து புறப்பட்டு போகையில் வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டார்கள். எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 29 மற்றும் 30 வசனங்கள். கேள்வி எண் 17. அவர்கள் டேஸ் வந்தபோது இயேசுவானவர் சீஷரில் இரண்டு பேரிடம் ஒரு கழுதையையும் அதனோடே ஒரு குட்டியையும் அவிழ்த்து கொண்டு வரும்படி சொன்னார். பெத்பகேயுக்கு வந்தபோது. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 18. இயேசு ஒரு பணத்தை பார்த்து இந்த சுரூபமும் டேஸ் யாருடையது என்று கேட்டார். மேலெழுத்தும். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 19. டேஸ் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள். சதுசேயர். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 20. உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை. அவர்கள் பரலோகத்திலே டேஸ் போல் இருப்பார்கள். தேவதூதரை போல். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். வினாத்தாளின் மூன்றாவது பிரிவில் 10 மதிப்பெண்களுக்கு சரியா தவறா கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. யாக்கோபும் யோவானும் தங்கள் தகப்பனுடனே மணலிலே தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது இயேசு அவர்களைக் கண்டு அழைத்தார். தவறு. மணலிலே அல்ல, படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தனர். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 2. நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பிதா அறிந்திருக்கிறபடியால் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டியதில்லை. தவறு. ஜெபம் பண்ண வேண்டும் என்பதே சரி. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்கள் வரை. ஏனெனில் இயேசுவே ஜெபம் பண்ண வேண்டிய விதத்தை கற்றுக் கொடுக்கிறார். கேள்வி எண் 3. கேட்டுக்கு போகிற வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். சரி. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 4. வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார் என்று உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இயேசு சொஸ்தமாக்கினவர்களிடம் தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி கண்டிப்பாய் கட்டளையிட்டார். சரி. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வசனங்கள் வரை. கேள்வி எண் 5. ஏரோது யோவான் ஸ்நானனை கொலை செய்ய விரும்பவில்லை. தவறு. ஏரோது யோவான் ஸ்நானனை கொலை செய்ய மனதாயிருந்தான். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 6. பேதுரு மீனை பிடித்து அதன் வாயை திறந்து வெள்ளி பணத்தை எடுத்து எல்லா சீஷருக்காகவும் வரிப்பணம் செலுத்தினான். தவறு. இயேசுவுக்காகவும் தனக்காகவும் செலுத்தினான் என்பதே சரி. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
கேள்வி எண் 7. ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பிதாவின் சித்தமல்ல என்பதைச் சொல்ல இயேசு ஒரு மனுஷன் 99 ஆடுகளையும் விட்டுப்போய் ஒன்றை தேடினதைச் சொன்னார். சரி. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 11 முதல் 14 வசனங்கள் வரை. கேள்வி எண் 8. இயேசு ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தின பின்பு குருடர் சப்பானிகளை சொஸ்தமாக்கினார். சரி. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்கள் வரை. கேள்வி எண் 9. இயேசு ஆலயத்தை எந்த அதிகாரத்தை கொண்டு சுத்தம் செய்தார் என்று பரிசேயரும் சதுசேயரும் அவர் பின்னர் அங்கு உபதேசம் பண்ணுகையில் அவரிடம் கேட்டார்கள். தவறு. பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் தான் கேட்டனர் என்பதே சரி. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 10. வேதபாரகரும் பரிசேயரும் நீங்கள் கைக்கொள்ளும்படி உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் செய்யாதிருங்கள் என்று இயேசு சொன்னார். தவறு. வேதபாரகரும் பரிசேயரும் சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள் என்று சொன்னார். ஆனால் அவருடைய செய்கையின்படிதான் செய்யாதிருங்கள் என்று சொன்னார். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். வினாத்தாளின் நான்காவது பிரிவில் 15 மதிப்பெண்களுக்கு பொருத்துக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. 7 அப்பங்களும் சில மீன்களும். விடை 7 கூடைகள். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 34 முதல் 37 வசனங்கள் வரை. 2. 10,000 தாலந்துகள். விடை ராஜா மன்னித்தார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 24 முதல் 27 வசனங்கள். பாக்கியவான்கள் மலை பிரசங்கம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனங்கள் வரை. முத்து பரலோக ராஜ்யம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். ராஜ்யத்தின் மக்கள் நல்ல விதை. 13ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். 5 அப்பங்களும் 2 மீன்களும் 12 கூடை. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 17 முதல் 20 வசனங்கள் வரை. செபெதேயு யோவான். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். 100 வெள்ளிப்பணம் காவலில் போடுவித்தான். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வசனங்கள் வரை. பொல்லாங்கனுடைய புத்திரர் களைகள். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். பொய்யான தீர்க்கதரிசிகள் ஒலிவமலை சொற்பொழிவு. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அல்பேயு யாக்கோபு. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உலகத்தின் முடிவு அறுவடை. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். 10 கன்னிகைகள் இரண்டாம் வருகை. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்கள் வரை. முள்ளுள்ள இடங்கள் ஐஸ்வர்யத்தின் மயக்கம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கற்பாறை இடங்கள் உபத்திரவமும் துன்பமும். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 20 மற்றும் 21 வசனங்கள். வினாத்தாளின் ஐந்தாவது பிரிவில் பொது வினாவாக 5 மதிப்பெண்களுக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக 10 வரிகளில் எழுதும்படி கொடுக்கப்பட்டுள்ளது. அவரது வருகையை எதிர்பார்த்திருப்பது பற்றிய உவமைகள் மூலம் நாம் இங்கு வாழும்போது அவர் நமக்கு என்ன அறிவுறுத்துகிறார் என்று நீங்கள் கற்றுக்கொண்டதை எழுத வேண்டும். ஆறாவது பிரிவில் மனப்பாட வசனம் 25 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளது.
வேதாகம தேர்வு எல்லாரும் எப்படி எழுதுனீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் வரும், எத்தனை கேள்விகளுக்கு நீங்கள் சரியான மதிப்பெண்கள் எடுப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவிங்க. வேதாகம தேர்வுக்கு நம்முடைய வீடியோக்கள் பிரயோஜனமாக இருந்ததான்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். முத்தெடுக்கவா 2026ஆம் ஆண்டிற்கான பாடத்திட்டம். அனைவருக்குமே வேத பகுதி அப்போஸ்தலர், சிறுவர், இளைஞர், மத்திபர் மற்றும் பெரியோர் அனைத்து பிரிவினருக்கும் வேத பகுதி அப்போஸ்தலர், அதாவது அப்போஸ்தலரிலிருந்து கேள்வி பதில்கள் கேட்கப்படும். சிறுவர் பிரிவிற்கு மனப்பாடம் லூக்கா 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை. 15 வயது வரை உள்ளவர்கள் சிறுவர் பிரிவில் சேர்க்கப்படுவர். மனப்பாட வசனம் லூக்கா 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை. இளைஞர் பிரிவிற்கு மனப்பாட வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 49ஆம் வசனங்கள் வரை. இளைஞர் பிரிவுக்கு மனப்பாட வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 17 முதல் 49 வசனங்கள் வரை. மத்திபர் பிரிவுக்கு மனப்பாட வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 45ஆம் வசனங்கள் வரை. லூக்கா 6ஆம் அதிகாரம் 17 முதல் 45 மத்திபர் பிரிவிற்கு. பெரியோர் பிரிவிற்கு மனப்பாட வசனம் லூக்கா 12ஆம் அதிகாரம் 22 முதல் 40 வசனங்கள் வரை. லூக்கா 12ஆம் அதிகாரம் 22 முதல் 40 வசனங்கள் வரை பெரியவர் பிரிவு மனப்பாடம். இளைஞர் பிரிவு 16 வயது முதல் 30 வயது வரை உள்ளவர்கள் இளைஞர் பிரிவில் இணைக்கப்படுவர். மத்திபர் பிரிவில் 31 வயது முதல் 50 வயது வரை உள்ளவர்கள். பெரியோர் பிரிவு 51 வயதுக்கு மேல் உள்ளவர்கள். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வருடம் நடைபெற இருக்கிற தேர்வுக்கு இப்பொழுதிருந்தே ஆயத்தப்படுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுத உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த பகுதியிலேருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். கர்த்தர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார்.